வீட்டை கொடுக்கச் சொல்லி ஊரில் கட்ட பஞ்சாயத்து மறுத்த குடும்பத்தை ஊரை விட்டு ஒதுக்கி வைத்த கொடுமை. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் புகார். mayiladuthurai மாவட்டம் மணல்மேடு அருகே கல்யாண சோழபுரம் கிராமத்தை சேர்ந்த அமுதா என்ற பெண்மணி 2012ஆம் ஆண்டு கலா என்பவரிடமிருந்து நிலத்தை வாங்கி அங்கே வீடு கட்டி வசித்து வருகிறார். அமுதா பெயரில் நிலத்தின் உரிமையாளர் பட்டா மாற்றம் செய்யப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட இடத்தில் தனக்கு உரிமை இருக்கிறது என்று கூறி அந்த நிலத்தை தன்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த கிராமத்தை சேர்ந்த சுரேஷ்குமார் என்பவர் அமுதா குடும்பத்தினரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளார். தொடர்ந்து 2019ஆம் ஆண்டு கிராம பஞ்சாயத்தில் அமுதாவிற்கும் அபராதம் விதித்ததுடன் நிலத்தை சுரேஷ்குமாருக்கு கொடுக்க சொல்லி தீர்ப்பு சொல்லியுள்ளனர். கட்ட பஞ்சாயத்தை ஒத்துக்கொள்ளாத அமுதாவை ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பதாக கிராம பஞ்சாயத்தில் தீர்ப்பு சொல்லியுள்ளனர். இதன் காரணமாக ஊரில் உள்ள கோயிலுக்கு கூட செல்லக்கூடாது என்று ஊர் கட்டுமானம் விதித்ததுடன் அமுதாவின் வீட்டில் நடைபெற்ற திருமணத்திற்கு ஊரை சார்ந்த யாரும் வரக்கூடாது என்று தடை விதித்துள்ளனர். இதுகுறித்து காவல்துறைக்கு பலமுறை புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் கடந்த 25ஆம் தேதி அமுதா வீட்டிற்கு சுரேஷ்குமாரின் ஆதரவாளரான முத்தமிழன் என்பவர் 15 அடியாட்களுடன் வந்து தகராறில் ஈடுபட்டுள்ளார். தொடர்ந்து வீட்டை சுற்றி முள்வேலி அமைத்துள்ளார். இந்நிலையில் mayiladuthurai அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அமுதா அங்கு வந்த மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியிடம் தங்கள் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று கூறி மனு அளித்துள்ளார். தொடர்ந்து பல ஆண்டுகளாக ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கப்பட்டுள்ளதால் தங்களது உயிருக்கு ஆபத்து உள்ளதாக அமுதா வேதனையுடன் தெரிவிக்கின்றார்.
mayiladuthurai மாவட்டம் மணல்மேடு காவல் சரகத்திற்கு உட்பட்ட அமுதா என்கிற ஒருவர் 30 வருடத்திற்கு முன்பாக ஒரு இடத்த வாங்குறாங்க. அந்த இடம் வந்து இவருடைய பேர்லேயே பத்திரம் இருக்குது, இவருடைய பேர்லேயே பட்டா இருக்குது, எல்லாமே இருக்கின்ற போது 2010 அதில் ஒரு வீட்டை கட்டுறாங்க. அதில் சுரேஷ்குமாருங்கிறவர் இந்த இடத்துல எனக்கும் சொந்தம் இருக்குன்னு சொல்லி பிரச்சனை செய்து அந்த ஊரில் கொண்டு போயிட்டு மனு கொடுக்குறாங்க. அந்த மனுவை அடிப்படையாக வச்சு பிரச்சனையை விசாரித்த அந்த கிராம மக்கள் இவங்களை ஊரை விட்டு ஒதுக்கி வச்சு 2018 இன்னைய வரைக்கும் பெரிய பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுத்து கொண்டு போயிட்டு இவங்க போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க, நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. எல்லா நிகழ்வுகளையும் கொடுத்த பின்னாலும் கூட நடவடிக்கை எடுக்கலை. இன்றைக்கி அந்த கிராமத்தை சார்ந்திருக்கிறவங்க அந்த வீட்டை சுற்றி முள்வேலி அமைச்சு அந்த வீட்டிலேருந்து யாரும் வெளில வராத அளவுக்கு செய்து பெரிய பிரச்சனையை அந்த கிராமத்தில் இருக்கிறவங்க செஞ்சுருக்கிறாங்க. இது தொடர்பாக பாதிக்கப்பட்டவங்க அவர்களை எதிர்த்து போராடியவர்களை வந்து தொடர்ந்து அடித்து பிரச்சனை செய்து ஒரு 4 நாளாக mayiladuthurai ஜிஹெச்சில் உள்நோயாளியாக சிகிச்சை எடுத்துகிட்டு வராங்க. இதை செய்தி கேள்விப்பட்டிருக்கிற நாங்கள் இன்றைக்கி கலெக்டர் mayiladuthurai ஜிஹெச்சுக்கு வந்திருக்கிறாங்கன்னு சொன்ன பிறகு உடனடியாக நாங்கள் கிளம்பி இங்கே வந்தோம். பாதிக்கப்பட்டவர்களோடு மாவட்ட ஆட்சியர் அவர்களை நேரிலே சந்தித்து இங்கேயே அவர்களை சந்தித்து பார்த்தோம். எங்களுடைய குறைகளை எல்லாவற்றையும் கனிவோடு மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்கள் கேட்டாங்க. இது தொடர்பாக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்கிற ஒரு உறுதி அளிச்சிருக்கிறாங்க.
இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊரை விட்டு ஒதுக்கி வைப்பது என்பது இன்றைக்கு ஒரு அது எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவிற்கான ஒரு மோசமான ஒரு நிலையை இன்றைக்கி இருக்கக்கூடிய அந்த கிராம பஞ்சாயத்துகள் தொடர்ந்து செய்து வருகிறாங்க. தொடர்ந்து நாம் போராடி வந்து கொண்டே இருக்கிறோம். கடலோர கிராமங்களில் தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் நடந்தது. அதிலெல்லாம் நம்ம வந்து முதல் தகவல் அறிக்கையை வந்து பதிவு செய்து பாதிக்கப்பட்டிருக்கிற அந்த மக்களை பாதுகாத்து விட்டோம். இன்றைக்கு இந்த கிராமத்தினுடைய மக்கள் அமுதா அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களை ஒதுக்கி வச்சு